பூஷித்தருவனிந்தான் வாராதிர் அண்ணனை வாரை ஞான வாராயிமே வாரை புகனை திரிபுரை மூன்றும் வையகத்தில் காலையும் ஆலயம் உச்சி மாயக்காலத்துமே ஆலயம் ஏறி வாராகி நம் காலத்தை அன்பின் முன்னி மாலயன் தேவ முதலாம் பேரும் வாழ்த்துவரை அறியும் கிளியும் என சொந்த போட்டு அதிகபட்ச மெய்யும் கருணை வலிந்தோடுகின்ற வெளியும் மலர்கையும் திறமும் கபாலமும் சூலமும் கண்ணிதை மையம் துதிக்க வருவ வாராகி வளர்கொடியை வைத்திருப்பால் முகோணத்தில் அம்ம வேண்டும் என்று காத்திருப்பால் கலிவந்து அணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பால் அல்ல எங்கே நம்பிடுவாள் போத்திருப்பால் இவனை என்னை ஆளும் குலதெய்வமே சிவஞான போத சீசங்கே கபாலி திகம்பரி நந்தமும் ஆலயம் மேற்கே இருகூலும் தனியவரை அவமானம் செய்ய கணங்களையே மகோரியும் அவந்தனை காக்கும் திருவநாயகியே வாராகி தேவமே வாராகி தேவமே. ஓம் குண்டரணி வரவாகினி சண்டமுண்ட விநாயகி வந்திதச மனோமணி வாராகி நமோஸ்து. அட்டலட்சுமி சுரூபிணி அட்டதாரித்யநாதிஷ்டகாமிருதாய வாராகி நமோஸ்துதே. பைரவி பஞ்சமி வாசாங்கஜே பஞ்சமானி பஞ்ச உயிரவி உன்னம் சண்டிகாளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி வாருணி சூழி வாராகி என்றே தேரவி நான்மதிகே துருநாமங்கள் செப்புவனே. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சகாதகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சிவாயகி மாலினி வாராகி சூழை மாதங்கென்று ஆயகி ஆதியுடையா சரணம் அரணமக்கே. கலையாத கல்வையும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத மனமையும் குன்றாத இளமையும் பலு பிணி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத மனவியும் தவறாக தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத குறையும் தொலையாதியமும் கோணாத கோலமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தின் நன்மை உதவி பெரிய தொண்டரோடு ஓட்டு கண்டாய் அலையால் அருள்துயிலுமாய தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமதீச ஒரு பாகம் அகலாத பகவானி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தேவ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நன்னலெல்லா தரும் அன்ப என்பவர்க்கு கரம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை ஆத்தாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதளம் பூ நிறத்தாலே புவியடங்கு காத்தாலே அங்கையில் பாஷாங்குஷம் கர்மம் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியே தொழுவோர்க்கு ஒரு தீங்கு இல்லையே. மகாஸ்ரீ மகாவாராய் அம்பிகாயே நமோ நம. நானாவித சமர்ப்பயாமி. ஹரிः ஓம். ஓம் மைஷத்வஜாய வித்மஹே கண்டஹஸ்தாய தீமஹி வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமலா.